ஒளி அலையாகவும் இருக்கிறது என்று தெரியும். ஆனால் அந்த ஒளியின் அலைகளின் நீளத்தை அளக்க முடியுமா? முடியும். அதற்கு தேவை சிவப்பு, பச்சை, நீல சீரொளி விளக்கு மற்றும் ஒரு விளிம்பு விளைவு கீற்றணி. முதலில் சுவற்றை நோக்கியவாறு ஒரு மேசை மீது இந்த கீற்றணியை நிலைநிறுத்திக் கொள்வோம். அடுத்து ஒரு சிவப்பு சீரொளி விளக்கை ஏற்றி இந்த விளிம்பு விளைவு கீற்றணிக்கு பின்புறமாக வைப்போம். இப்பொழுது ஒளி இந்த கீற்றணிக்குள் புகுந்து வெளிவரும் பொழுது விளிம்பு விளைவு காரணமாக சுவற்றில் ஒரு குறுக்கீடு முறை உருவாகும். சரி, விளிம்பு விளைவு என்றால் என்ன? இங்கு பாருங்கள், நீரில் ஒரு பிளவு வழியாக நீரலை செல்லும் பொழுது அவ்வலை நேராகச் செல்லாமல் அந்த பிளவின் விளிம்பில் வளைந்து செல்கிறது. ஏன் இப்படி வளைந்து செல்கிறது? ஆராய்ச்சியாளர் ஹைகன்ஸுடைய விதிப்படி ஒரு அலைமுனையின் ஒவ்வொரு புள்ளியிலும் ஒவ்வொரு சிற்றலைகள் உருவாகின்றன. அந்த ஒவ்வொரு சிற்றலைகளும் ஒன்றுக்கொன்று குறுக்கீடடைந்து மற்றொரு அலைமுனையை உருவாக்குகிறது. அதனால்தான் ஒரு அலை ஏதாவது ஒரு தடங்கல் அல்லது பிளவு வழியாக போகும் பொழுது அவ்வலையிலிருந்து சிற்றலைகள் உருவாகி விளிம்பில் அலை வளைந்து செல்கிறது. இது நீரலைக்கும் பொருந்தும், காற்றலைக்கும் பொருந்தும், அதாவது ஒளிக்கும் பொருந்தும், ஒளிக்கும் பொருந்தும். சரி, அலை ஒரு பிளவுக்குள் போகும் பொழுது அலைமுனை சிற்றலைகளை உருவாக்குகிறது என்று பார்த்தோம். அதேபோல் அருகருகே உள்ள இரண்டு பிளவு வழியாக அலை போகும் பொழுது இரண்டு பிளவுகளிலிருந்தும் சிற்றலைகள் உருவாகி அச்சிற்றலைகள் ஒன்றுக்கொன்று குறுக்கீடடையும். அப்படி இரண்டு அலையின் முகடும் முகடும் அல்லது அகடும் அகடும் சேர்ந்து ஆக்க குறுக்கீடு அடையும். அங்கு வெளிச்சம் அதிகமாக இருக்கும். அகடும் முகடும் சேர்ந்து அழிவு குறுக்கீடு அடையும். அங்கு வெளிச்சம் குறைவாக இருக்கும். இந்த கீற்றணியில் 1 மில்லிமீட்டருக்கு 300 பிளவுகள் உள்ளது. இதன் வழியாக ஒளி புகுந்து வரும் பொழுதுதான் சிற்றலைகள் தோன்றி அலைகள் குறுக்கீடடைந்து சுவற்றில் குறுக்கீட்டு முறை தோன்றுகிறது. சரி, இப்பொழுது ஒளியின் அலைநீளத்தை கணக்கிடுவோம். முதலில் கீற்றணிக்கும் சுவற்றிற்கும் உள்ள இடைவெளியை அளந்து கொள்வோம். பிறகு வெளிச்சமான மைய ஒளியிலிருந்து முதலில் குறுக்கீடு அடையும் முதல் ஒளியின் இடைவெளியை அளந்து கொள்வோம். இந்த அளவுகளை நாம் இதற்கென உள்ள முக்கோணவியல் விதியில் இட்டு கணக்கிடுவோம். நமக்கு வந்த விடை 671 நானோமீட்டர். சிவப்புச் சீரொளி விளக்கில் குறிப்பிட்டிருக்கும் அலைநீளமும் இதுவும் ஏறக்குறைய சமமாக உள்ளது. சரி, அடுத்து பச்சை ஒளிக்கும் இதேபோல் அளவுகளை எடுத்து கணக்கிடுவோம். இதன் விடை 528 நானோமீட்டர். இதுவும் பச்சை சீரொளி விளக்கில் உள்ளது போல் ஏறக்குறைய சமமாக உள்ளது. அடுத்து நீல நிறத்திற்கும் இதேபோல் கணக்கிட்டால் 416 நானோமீட்டர் வருகிறது. இதுவும் ஏறக்குறைய சமமாக உள்ளது. நீல ஒளியின் அலைநீளம் 416 நானோமீட்டர் என்பது சிவப்பு ஒளியின் அலைநீளம் 671 நானோமீட்டரை விட குறைவாக இருப்பதால் தான் இரண்டு ஒளியின் அலையின் குறுக்கீடு அடையும் நீளமும் வேறுபடுகிறது.